என்ன கற்பகம் அப்படி பாக்குற? நான் தான் உன்னோட சிநேகிதி காயத்ரி. இந்தா மேல்மருவத்தூர் கோயில் பிரசாதம். ஐயோ கிட்ட வராத, இந்த குங்குமத்தை பார்த்தா என் உடம்புல எரியுது. கிட்ட வராத, கிட்ட வராத.
தங்கச்சி
ஆத்திரப்படாதீங்க. அவளுக்குள்ள இருக்கிற தீய சக்திய இந்த குங்கும பிரசாதம் தீயா சுடுது. அவ என்ன பண்ணுவா? கவலைப்படாதீங்க. கற்பகத்துக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு அந்த மேல்மருவத்தூர் அம்மன் சந்நிதியில கையேந்தி பிச்சை எடுத்து கோயில காணிக்கையா செலுத்திட்டு வந்திருக்கேன். அம்மா கற்பகத்தை நிச்சயம் குணப்படுத்திடுவா.
நீங்க என் தங்கச்சிக்கு ஒரு சாதாரண சிநேகிதின்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க அவ மேல வச்சிருக்க அன்பு ஒரு தாய்க்கு மேலானது.
மேல்மருவத்தூர் கோயில்ல அதர்வனக்காளி சன்னிதானம் இருக்கு. அதை வணங்குறவங்களுக்கு பேய், பிசாசு, பில்லி சூன்யம் போன்ற தீய சக்திகள்ல இருந்து விடுதலை கிடைக்குங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. கற்பகத்தை அங்க கூட்டிட்டு போனா நிச்சயம் குணமாயிடுங்க.
மாரிமுத்தண்ணா நமஸ்காரம். நான் தான் கல்யாண புரோக்கர் கைலாசம்.
வாயா வா, என்ன விஷயம்?
விஷயம் இல்லாம வருவானா? உட்காரலாமா?
உட்காரு உட்காரு.
என்ன உட்கார சொன்ன முதல் ஆள் நீங்க தான். நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எல்லாம் வல்ல ஆண்டவன் மீது ஆணையாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லை.
என்னையா அது? ஏயா கற்பூர தணைக்கிற?
அண்ணா, புரோக்கர்னா பொய் தான் சொல்லுவான்னு ஊர்ல நம்புறாங்க. அதனாலதான் எங்க போனாலும் ஆரம்பத்திலேயே இப்படி சத்தியம் பண்ணிடுறது என் பழக்கம்.
சரி சரி, விஷயத்துக்கு வா.
அண்ணே, பக்கத்தூர்ல ஒரு பொண்ணு, பங்கஜம்னு பேரு, வயசு 16 வருஷம் 10 மாசம் 13 நாள் தான். நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கலாம். எப்படி வசதி?
யோ, நான் உன்னை பொண்ணா கேட்டேன்.
இதையெல்லாம் கேட்கணுமா? வீட்டுக்குள்ள கருவாடு வரத்தா வீதியில போற நாய்க்கு ஜொல்லு வழுகிறதில்ல. அப்படித்தான் வயசு பசங்க எங்க இருந்தாலும் நான் மோப்பம் பிடிச்சிருவேன், அங்க வந்துருவேன். அண்ணே, அந்த கல்யாண தேதி.
யோ, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த கல்யாண பேச்சு எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வராதேன்னு.
அண்ணே
இந்த பாரு, எனக்கு என் தங்கச்சி வாழ்க்கை தான் முக்கியம். அவளுக்கு உடம்பு குணமாகணும், அவ பழையபடி புருஷனோட போய் சந்தோஷமா வாழணும். அது வரைக்கும் இந்த மாரிமுத்துக்குன்னு தனி வாழ்க்கை கிடையாது.
என்னென்ன இந்த காலத்துல போய் தங்கச்சி கொட்டாங்கச்சின்னு என்ன தியாகின்னு சிலையா வைக்க போறாங்க? பாருங்க அண்ணே, நான் சொல்ற இடம் பெரிய இடம், கல்யாண செலவு எல்லாம் அவங்களே பாத்துக்குவாங்க. நீங்க பைசா செலவு இல்லாம புள்ளைய பாத்துக்கலாம்.
ஏய், எனக்கு நிறைய வேலை இருக்கு, சீக்கிரம் இடத்த காலி பண்ணு.
10 பைசா கற்பூர நஷ்டம். இத புள்ளாறு கோயில கொடுத்திருந்தா புண்ணியமாவது கிடைச்சிருக்கும்.
முதல் மனைவி உயிரோட இருக்கிறப்பவே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியாமே, நம்ம ஊருக்கு இது புது பழக்கமா இருக்கே.
என் நிலைமை எனக்கு தாங்க தெரியும். 2 வருஷம் ஆச்சு, இன்னும் என் மனைவி பைத்தியம் தெளியல. இப்படியே போனா என் வாழ்க்கை என்ன ஆகுறதுங்க? குழந்தை குட்டி பெத்துக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை ஒரு ஆம்பளைக்கு இருக்காதா?
நியாயம்தான்.
சரிங்க, என் தங்கச்சிக்கு ஏற்பட்ட நிலைமை இவனுக்கு ஏற்பட்டிருந்து புருஷன் பைத்தியம் ஆயிட்டான்னு தள்ளி வச்சுட்டு இதே மாதிரி என் தங்கச்சியை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா இந்த ஊர் ஏத்துக்குமா?
இதுவும் நியாயம்தான்.
ஆனா நீங்க என்னங்க, நீங்க இவன் சொல்றதையும் நியாயங்கிறீங்க, அவன் சொல்றதையும் நியாயங்கிறீங்க.
தலைவர் ரொம்ப குழப்பறாருங்கோ.
அட அவசரத்துல பிறந்தவனே, ரெண்டு பக்கத்து நியாயத்தை கேட்கறதுக்கு தான் ஆண்டவன் ரெண்டு காதையும் படைச்சிருக்கான்.
அப்ப ஒரே ஒரு வாய் இருக்கே, அது எதுக்கு?
எப்பவும் ஒரே பேச்ச பேசணும், அதுவும் ஒழுங்கா பேசணும்ன்றதுக்காக தான் ஆண்டவன் ஒரே வாயை படைச்சிருக்கான்.
அப்படி ஒரு நியாயமான பேச்ச பேச இந்த ஊர்ல உங்களை விட்டா வேற யாருங்க இருக்கா?
தீர்ப்புங்கிறது தெய்வ வாக்குக்கு சமங்க. இந்த வழக்குல அப்படி ஒரு தீர்ப்ப நீங்க தான் சொல்லணும்.
மனைவிக்கு மனநிலை சரியில்லை, மறு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சட்டத்துல இடம் இருக்கலாம். ஆனா எந்த நிலைமையிலும் இணை பிரியாம இருப்போங்கிறது தான் இந்து தர்மம். பழனிசாமி, பஞ்சாயத்து போர்டு தலைவருங்கிற அதிகாரத்துல நான் தீர்ப்பு வழங்கல. வயசுல கொஞ்சம் மூத்தவன், அனுபவம் இருக்கு, அதனால சொன்னேன். தம்பி, தெய்வம் கண்ணை திறக்கும், உன் மனைவிக்கு உடம்பு சரியா போயிடும்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழதான் போறீங்க, இந்த ஊரே பார்க்க தான் போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு.
எனக்கு தெரியுங்க, சுத்தி வளைச்சு நீங்க மாரிமுத்துக்கு சாதகமா தான் தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு. ஒரு காலம் இதை என்னால ஒத்துக்க முடியாது. நான் இந்த பஞ்சாயத்தை கூட்டினதுக்கு காரணமே நான் மறுகல்யாணம் பண்ணிக்க போறத ஊரறிய சொல்றதுக்காகத்தான். திட்டவட்டமா சொல்றேன், என் ரெண்டாம் கல்யாணம் நடந்தே தீரும்.
மேல்மருவத்தூர் கோயில்ல அதர்வனக்காளி சன்னிதானம் இருக்கு. அதை வணங்குறவங்களுக்கு பேய், பிசாசு, பில்லி சூன்யம் போன்ற தீய சக்திகள்ல இருந்து விடுதலை கிடைக்குங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. கற்பகத்தை அங்க கூட்டிட்டு போனா நிச்சயம் குணமாயிடுங்க.
தங்கச்சி, தங்கச்சி,
வர்ற ஆவணி மாசம் 13ஆம் தேதி அற்புதமான முகூர்த்த நாள். அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். சந்தோஷமா தாம்பூலத்தை மாத்தீங்க. அண்ணா என்ன மாப்பிள்ளை சார்பா நீங்களே தட்டு வாங்கிக்கங்க.
நிறுத்துங்க.
ஏயா, நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்க தானே? உங்க வீட்டுல பொண்ணு பிள்ளைங்க இருக்குல்ல, ஒரு பாவம் மரியாதை என் தங்கச்சி ஒதுக்கி வச்சுட்டு இறக்கமே இல்லாம அவன் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க துணிஞ்சிட்டான்னா அவனுக்கு பொண்ணு கொடுக்க உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வந்துச்சு? இதுதான் அவனுடைய மூத்த சம்சாரம் கற்பகம், என் தங்கச்சி.
யோ கைலாசம், மூத்த மனைவிக்கு பேய் பிடிச்சிருக்கு, ஊரறிய ஒதுக்கி வச்சிருக்குன்னு சொன்ன அந்த பொண்ணு மகாலட்சுமியாட்டம் நல்லா இருக்கையா. அந்த பொண்ணுக்கு என்னையா குறைச்ச?
புடிச்சிருக்கிற போய் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைச்சேன். இப்படி கமிஷன் வாங்க நேரத்துல கால வாரம் தெரியாம போயிடுச்சு.
உன்ன மாதிரிதாயா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பயல்களும் என் தங்கச்சி ஒரே அடியா போய் சேர்ந்துருவான்னு நினைச்சானுங்க. ஏதோ இந்த மருவத்தூர் அம்மா கருணையால மறுபடியும் இவளுக்கு இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு. கற்பகம், ஏன் இங்கே நின்னுட்டு இருக்க? இது உன் வீடு. உன்னை தடுத்து நிறுத்துற யோக்கியதை இங்க எவனுக்கும் கிடையாது. உள்ளவா.
நடந்ததெல்லாம் மறந்துருங்க. நான் உங்க பழைய கற்பகமா திரும்பி வந்திருக்கேன். தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கங்க.
என்ன மன்னிச்சிரு கற்பகம், நான் தப்பு கணக்கு போட்டேன்.
நாங்களும் தான் தப்பு கணக்கு போட்டுட்டோம். இந்த தரகம் பேச்ச கேட்டு நாங்க இங்க வந்த பாரு, எங்க புத்திய ஜோட்டால் அடிக்கணும். வாயா போலாம், வாங்கயா.
கற்பகம், நான் போயிட்டு அப்புறமா வரேன். வந்த காரியத்தை முழுசா முடிக்காம புறப்பட்டா எப்படி? மறுகல்யாணம் பண்ணியே தீருவேன்னு அன்னைக்கு பஞ்சாயத்துல சபதம் போட்டேன். இது கூட ஒரு வகையில எங்க ரெண்டு பேருக்கும் மறுகல்யாணம் மாதிரி தான். பிரிஞ்சிருந்த நாங்க நல்ல முகூர்த்த நாளா பார்த்து ஒண்ணு சேர்ந்திருக்கோம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. எல்லாம் அந்த சித்தாடு வள்ளி அன்னை மருவூர் அரசியோட மகிமை.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.